வணக்கம். ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வச்சு விளையாடி இருக்கிறதாக தகவல். பணத்தை இறைத்து ஓ- ஓட்டுக்கு பணம் கொடுத்து அந்த தொகுதியில் எப்படியாவது நம்ம ஜெயிச்சு ஆகணும், நம்ம வெற்றி பெற்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அசைன்மெண்ட் அவருக்கு இருந்ததுனால அந்த தொகுதியில் முழுக்க பணத்தை இறைத்து அஹ், மிகப்பெரிய அளவில் செலவு செஞ்சு இந்த தொகுதியில் வென்றே ஆகணும், இல்லைன்னா இந்த தேர்தல் நமக்கு மிகப்பெரிய ஆஹ், ஒரு ஒரு தோல்வி முகத்தை கொடுத்துருச்சுன்னா நம்ம அரசியல் வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சோகத்தில் தான் அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய அஹ், பல சதி வலைகள், பல சதி திட்டங்களை எல்லாம் முறியடித்து ராமநாதபுரம் தொகுதியில் நம்ம வென்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கட்டாயத்தின் பேரில் ஒரு சோதனை காலகட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்தில் அந்த தொகுதி மக்கள் கிட்ட வச்சு விளையாடி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெல்வார் அப்படிங்கிற கருத்து கணிப்போட அந்த ராமநாதபுரம் தொகுதி மக்கள் கருத்துக்களாக வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவு ஜூன் நான்கு அந்த தேதி வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்திருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஏன்னா பல சோதனை கட்டங்களை தாண்டி இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் இந்த தேர்தலில் விளையாடி இருக்கிறாரு, அசத்தி இருக்கிறாரு. அசால்ட்டாக அந்த தேர் மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பரிச்சயமாக ரொம்ப அஹ், பழகக்கூடிய அளவில் வந்து அந்த தொகுதி மக்கள்கிட்ட வந்து நேரடியாக களத்தில் சென்று அஹ், தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இந்த தேர்தலில் அவர் வந்து பணம் கொடுத்துருக்கிறாரு, மக்களுக்கு வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா இந்த தேர்தலை வென்றே ஆகணும். ஏற்கனவே வழக்கமாக வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து எந்த தேர்தல்லையும் ஓட்டுக்கு காசு வந்து அவர் எடுக்க மாட்டார், பணத்தை செலவழிக்க மாட்டாருங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. ஆனால் இந்த தேர்தல் அவர் க பணம் கொடுத்துருக்கிறாருங்கிற கருத்து வந்து மக்கள் மத்தியில் வருது. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இந்த தேர்தல் முடிவு வந்து அதை நிரூபித்து விடும். நாடாளுமன்ற தேர்தல் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவருடைய வேட்பாளர்கள், அவருடைய கூட்டணி அதிமுகவின் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கெல்லாம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. ஜூன் நான்காம் தேதி ஓட்டு எண்ணிக்கை வந்து ரிசல்ட் இருக்கு. அதற்கு முன்பாக நேற்று, அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று முடிந்து ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை எண்ணி எண்ணிக்கை இருக்கக்கூடிய இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாரும் விழிப்புணர்வோடு இருந்து உஷாராக இருந்து பாதுகாப்போடு கண்காணிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காமல் அந்த வாக்கு எந்திரத்தை எங்கே வைத்திருக்கிறார்களோ, ஓட்டு என்ன என்ற அந்த நேரம் வரைக்கும் அந்த ஸ்ட்ராங் ரூமில் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்கு இயந்திரத்தை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கணும், உஷாராக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். கடைசி நேரத்தில் என்ன ஒன்று மாறு மாற வாய்ப்பு இருக்குது, அதனால் நம்ம உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். அவங்களுடைய தொண்டர்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு.
இதை எப்படி காட்டுதா அப்படின்னா, அவர் ஒரு கணிசமான இடங்களை வெற்றி பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்கும் போல இருக்குது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு எல்லாரும் உஷாராக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, தேர்தல் அந்த வாக்குப்பதிவு ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் அந்த என்ற அந்த ஒரு நிமிடம் முன்பு வரை வரைக்கும் நம்ம உஷாராக இருக்கணும், கண்காணித்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. ஸோ ஒரு ஒரு பெரிய இடத்த அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பையும் கிளப்பி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எது எப்படியா இருந்தாலும் ராமநாதபுரம் தொகுதியில வந்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அங்க வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு வந்து கொண்டிருக்கிறது. அதே போல டிடிவி தினகரன் தேனியிலையும் வெல்வார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு இருக்கிறது. கோயம்புத்தூர்ல பாஜகவின் தலைவர் அண்ணாமலை வந்து வெற்றி முகம் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேசினாலும் ஆப்போசிட்ல திமுக ஆதரவாளர்கள், எதிர்வினை எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பும் இருக்கு. கடைசி நேரத்தில் அந்த முடிவுகள் மக்களுடைய வாக்கு யாருக்கு செலுத்தியிருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ரிசல்ட்டும் வர வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் இறுதி செய்யப்பட்ட உறுதி செய்யப்பட்ட ஒரு கருத்து கணிப்பாக டிடிவி தினகரன் ஜெயிப்பார், ஓ பன்னீர்செல்வம் ஜெயிப்பார், ஆனால் அண்ணாமலை வந்து ஜெயிப்பார், ஆனால் கடைசி நேரத்தில் எப்படி வேணாலும் மாற வாய்ப்பு இருக்குங்கிற கருத்து கணிப்பு வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் நேற்று சுமூகமாக நிறைவு பெற்றிருக்கிறது. பரபரப்பு இன்றி மிக எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடக்காமல் சுமூகமான ஒரு தேர்தலாக நேற்று நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. நாம் ஜூன் நான்காம் தேதி வரை காத்து கொண்டிருக்கிறோம். யார் இந்த தேர்தலில் அதிக இடங்களில் எந்த கட்சி கூட்டணி கட்சிகள் வென்றிருக்கிறார்கள், யார் மீண்டும் மத்தியில் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்ற ஒரு பரபரப்போட ஒரு கா ஒரு நம்ம வந்து எல்லாரும் காத்து கொண்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.